அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள கன்னிச்சேரி என்ற கிராமத்தில் வெடி விபத்து தற்போது ஏற்பட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கு. எத்தனை தொழிலாளிகள் இறந்து போனார்கள் என்று இதுவரைக்கும் தெரியல. எத்தனை பேர் படுகாயமடைந்தார்கள் என்பதும் தெரியவில்லை. மீட்பு படையால் தற்போது வரை மீட்க முடியவில்லை காயப்பட்டவர்களையும் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. மேலும் மனதார அனைவரும் வேதனைப்படுகிறோம். சிவகாசி பகுதியில் கொத்து கொத்தா இப்படி வெடி விபத்துகளால் உயிரிழப்பு போய்கிட்டு இருக்கு. இதை அரசாங்கம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். மாற்று ஏற்பாடு கண்டிப்பான முறையில் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏன்னா அந்த பகுதிகளில் வெடி விபத்துகளால் இறந்த இந்த தொழிலாளர்களுக்கு 3 லட்சம் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அதை ஒரு குறிப்பிட்ட தொகையாக அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையில் இந்த மக்கள் வந்து உயிரிழக்காமல் இந்த தொழிலை செய்வதற்கான வழிவகையை முதலில் அரசாங்கம் வந்து ஏற்பாடு செய்யணும். இதுபோன்று கவனக்குறைவாக நடத்தப்படும் வெடி ஆலைகளை கண்டுபிடித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதாவது பொதுமக்களை யாரும் உள்ளே வரவிடாமல் மறியல் போலீசார் பொதுமக்களை தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரடியாக களத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முடுக்கிவிட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளே செல்வதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது. உள்ளே சென்று பார்த்த பிறகுதான் உள்ளே எத்தனை பேர் சிக்கிக் கொண்டார்கள் என்று தெரிய வரும்.
மாண்புமிகு முதல்வர் தொடர்ந்து இது போன்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு
ஆனால் வெளியில் உள்ள மக்கள் அதாவது உள்ளே வேலை பார்த்த தொழிலாளர்கள் வெளியே வந்து கூறும்போது என்னுடைய தந்தை உள்ளே இருக்கிறார், என்னுடைய அண்ணன் உள்ளே இருக்கிறார் என்று கூறுகிறார்கள்.
கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் உள்ளே சென்று பார்த்தாதான் உள்ளே எத்தனை பேர் சிக்கிக் கொண்டார்கள்.